பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. இப்போ வந்து பார்க்குறது வந்து நம்ம ட்ராகன் ஃப்ரூட்டு. இந்த ஃப்ரூட் வந்து ரொம்ப எட்டாக்கனியாக இருந்தது. இதை வந்து நான் வந்து எங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் வெள்ளக்கோவிலில் ஒரு 2-3 ஃப்ரூட்ஸ் கடையில் பார்த்துருக்குறேன். அதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்க்கல. இப்போ பார்த்ததுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை தொட்டு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கடையில் வந்து எடுத்து பார்த்துருக்குறேன். அப்புறம் எடுக்கும்போது கேட்டால் எவ்வளோ அப்படின்னா 200 ரூபான்னு சொன்னாங்க. அப்படியே வச்சுட்டு வந்திருக்கிறேன். அந்த மாதிரி மெமரிஸ் தான் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இது சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும்போது நான் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து இதை டேஸ்ட் பார்த்தேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வில்லேஜ் பக்கத்துலேயே இன்னொரு ஒரு 4 கிலோமீட்டர்லேயே இதை விவசாயம் பண்ணி இந்த ஃப்ரூட் எடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அந்த தோட்டத்துலேருந்தே வாங்கிட்டு வந்து நான் சாப்பிட்டேன். இது பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. இதை ஃபஸ்ட் டைமு நான் சாப்பிட்டது. ஃப்ரூட்டும் நல்லாயிருக்கு. இது கலரும் நல்லா அட்ராக்ஷனாக இருக்கிறது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இது நம்ம வில்லேஜ்லேயே விளைஞ்சி சாப்பிட்டோம் அப்படிங்கிற பெருமை திருப்பூர் மாவட்டத்துக்கு உண்மையிலேயுமே ரொம்ப பெருமையான விஷயம். பாருங்கள், நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஷீட்ஸ் போட்டால் முளைக்குமா என்னென்னு தான் தெரியல. Thank you for வாட்சிங்.